மயிலாடுதுறையில் 9 நாட்கள் பர்யூஷன் உண்ணாநோன்பு கடைபிடித்த ஜெயின் இளைஞரை அச்சமுதாய மக்கள் சாரட் வண்டியில் ஜெயின் கோயிலுக்கு அழைத்து சென்று வரவேற்பு. ஊர்வலத்தில் மயிலாடுதுறை எம்எல்ஏ உள்ளிட்டோர் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாருதி நகரை சேர்ந்தவர் ரமேஷ் ஜெயின். இவர் ஜெயின் சமுதாயத்தில் வருடந்தோறும் கடைபிடிக்கப்படும் முக்கிய நோன்பான பர்யூஷன் பர்மா நோன்பை கடந்த மாதம் 31ஆம் தேதி முதல் இந்த மாதம் 8ஆம் தேதி வரை 9 நாட்கள் கடைபிடித்தார். நோன்பு காலத்தில் அவர் பகல் நேரங்களில் சுடுதண்ணி தவிர வேறு எந்த ஆகாரமும் அருந்தவில்லை. இந்நிலையில் நோன்பு முடிவடைந்ததை தொடர்ந்து ரமேஷ் சந்த் ஜெயினை அச்சமுதாய மக்கள் சாரட் வண்டியில் அமர்த்தி மயிலாடுதுறை முதலியார் தெருவில் உள்ள ஜெயின் கோவிலுக்கு ஊர்வலமாக அழைத்து சென்று மரியாதை செலுத்தினர். முன்னதாக ரமேஷ் ஜெயின் தனது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களிடம் தான் செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கோரினார். இந்த ஊர்வலத்தில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார், வர்த்தக சங்க பிரமுகர்கள் மற்றும் ஜெயின் சமூக மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.